பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க குண்டலி பற்றி பேசுங்கள், அதனுடைய சமாச்சாரம் இருந்தால் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சி குண்டலினா என்ன, அதனுடைய உயர்வு என்ன, அதை கொண்டு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பது பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக குண்டலி என்று சொன்னால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற மிக உயர்ந்த பட்ச விஷயம் என்னவென்றால், ஆணுக்கு சுக்கிலமும் பெண்ணுக்கு சுரோனிதமும், அதாவது விந்துவும் கருமுட்டையும் தான் முக்கியம். இந்த ரெண்டு சேர்ந்தாதானே ஒரு மனிதன் உருவாகிறான் இல்லையா? அப்போ இந்த இரண்டுக்கும் இரண்டையும் பக்குவப்படுத்தி ஒழுக்குப்படுத்தி அதை நேர்மையுடன் நடத்தி அதற்கு என்ன செய்ய, அகமும் புறமும், விந்துவாக இருந்தாலும் சரி கருமுட்டையாக இருந்தாலும் சரி, அதனுடைய அகமும் புறமும் பலமாக செயல்படும் போது அந்த உணர்வு நிலை இருக்குதுல்ல, <laughs> அதுதான் மிக முக்கியமானது. நம்ம ஒரு காலத்துல ஒரு இது மாதிரி தான் நெளிஞ்சு போனோம்ல, தாயினோட கற்ப அறைக்குள்ள தந்தையின் விந்துவாக நம்ம என்ன செய்யணும், நெளிஞ்சுக்கிட்டு போனோம். அங்கேருந்து கருமுட்டை உருண்டுட்டு வந்தது இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து உணர்வுகளின் வெளிப்பாடால் ஏற்பட்ட விஷயம். ஆஹ் கரு என்பது உணர்வுகளின் வெளிப்பாடு, சரியா? அப்போ இது பலம் பெறும் போது நமக்குள்ள ஒரு ஒரு உணர்வு நிலை, ஆனந்த நிலை ஏற்படுகிறது. அது எப்படி ஏற்படுகிறது? இப்போ நமக்கு ஆரம்பம் இந்த ரெண்டும் தான், சரியா? அதே மாதிரி நம்ம நம்ம உடம்பு வளர்ச்சி அடைஞ்சு பக்குவம் பெறும்போது இது நம்மள்ட்ட உற்பத்தி ஆயிடுது இல்லையா? அது இன்னொரு நம்மை போன்ற ஒரு மனித இனத்தை உருவாக்குவதற்கு, நம்முடைய குழந்தைகளை பெறுவதற்கு நமக்கு அது ஆதாரமாக இருக்கிறது. ஆனா நம்ம வந்த நோக்கம் குழந்தையும் பெறணும், ஏன்னா நம்மளோட இனவிருத்தியும் செய்யணும், அதே நேரத்துல ஒரு பக்குவமாகவும் நம்ம நடக்கணும், சரியா? அளவுக்கு மீறி என்ன செய்யக்கூடாது, செலவு செய்திடக்கூடாது. எதையுமே அளவுக்கு மீறி செலவு செய்தால் அது ரொம்ப ஆபத்துல முடிஞ்சிடும். அளவுக்கு மீறினால் அமிர்தமே என்ன ஆயிடும், நஞ்சாயிடும். அதனால நம்மள்ட்ட இருக்கிற விசேஷமான பொருள் என்னவென்றால், ஆணுக்கு விந்துவும் பெண்ணுக்கு அந்த சூதகம் என்று சொல்வார்கள், கருமுட்டையும் மிக முக்கியமானது. இப்ப இது குறித்து ஞான புகழ்ச்சியில பீரப்பா என்ன சொல்கிறார்கள் என்றால், ஞான புகழ்ச்சியின் இருபத்தி மூணாவது பாடலிலே அப்பா சொல்கிறார்கள், தென்காசி நா நாடு சிறுமழுக்கர் என்னும் அவன் தன்பாலன் இக்கதையை சாற்றினான். வெங்காயம் சுக்கோ சிவனிருப்பன் சுரோனிதமோ அல்ல இஞ்சி விஞ்சி ஹக்கோ என்று உள் அறிந்த கால் என்று வீரப்பா அங்க ஒரு அருமையான அற்புதமான விஷயத்தை நமக்கு இங்க எடுத்து சொல்லுகிறார்கள். இதனுடைய பொருள் என்ன? அப்பா அந்த பாடல் மூலம் அப்பா தென்காசியில பிறந்தாங்க, அப்பாவுடைய தந்தை பேர் சிறுமழுக்கரு, இதெல்லாம் நமக்கு அந்த பாடல்ல இருந்து தெரிய வருது. அடுத்து பார்த்தா நான் இந்த ஒரு செய்தியை சொல்ல போறேன், அற்புதமான செய்தி. வெங்காயம் சுக்கோ சிவன் இருப்பான். அதாவது இந்த வெங்காயம் என்ற உடல் வருவதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த ஜட விந்து மட்டுமல்ல, இறைவனுடைய அனுக்கிரகம் வரணும். அதுக்கு யோகிகளும் சூஃபியாக்களும் அதை தெய்வீக அருள் பெற்ற ஒரு அம்சமாக அது வந்து என்ன செய்யும், விந்துக்குள்ள சேரும். அது பர பரவிந்து என்று கூட சொல்வார்கள். அப்போ அது இருந்தாதான் என்ன செய்யும், குழந்தை அங்க போய் தரிக்கும். இல்லைன்னா ஜட விந்துவால மட்டும் ஒண்ணும் செய்ய முடியாது. சரியா? இப்ப எத்தனையோ விதை தூவுறோம், அந்த விதையில இறைவனுடைய அந்த அனுக்கிரகம் தெய்வீக ஆற்றல் இருந்தாலும் அந்த விதை தான் முளைக்கும். அதே மாதிரிதான் விந்துவுல எத்தனையோ கோடான கோடி விந்து இருக்கு, அதுல எதுக்கு அல்லாஹ்வுடைய இறைவனுடைய தெய்வீக அந்த அருள் இருக்கிறதோ, அதனுடைய அந்த கட்டளை அதுல இறங்கி இருக்கிறதோ, அது மட்டும்தான் சிசுவாகும். ஏன்னா இதுதான் அங்க கவனிக்கிறது. அப்பா என்ன சொல்றாங்க, அதாவது நீ நினைக்கிற மாதிரி சுக்கோ சுரோனிதமோங்கிற விந்துவோ கருமுட்டையோ மட்டும் காரணம் இல்லப்பா. அதுக்கு காரணம் என்னன்னா ஹக்கோ என்று அறிந்த கா இறைவனுடைய அருள். ஹக்கோ என்றால் அற அந்த அரபி வார்த்தை, ஹக் என்றால் உண்மை. இந்த உலகத்துல உண்மையா நிலைத்திருப்பது இறைவன் மட்டும்தானே. அப்ப அவனுடைய அனுக்கிரகம் தான் என்ன செய்யறது, சுக்கிரமும் சுரோனிதமும் சேரும் போது அது என்ன செய்யுது, அது ஒரு குழந்தையாக சிசுவாக பரிணமிக்கிறது என்று சொல்றாங்க. அப்ப இங்க இருந்து ஜட விந்துவும் இந்த பிசிக்கல் விந்துவோட தெய்வீக அந்த ஆற்றலும் சேரும் போதுதான் குழந்தை தரிக்கிறது. அப்ப வலுவான விந்திரியம் வேண்டும். அந்த வலுவான விந்திரியத்தில் இறை ஆற்றலும் சேர வேண்டும். அப்படி சேரும் போது என்ன ஆகுது, உள் உணர்வு ஏற்பட்டு மனிதனுக்கு அந்த இந்திரனுடைய அடர்த்தியும் பெண்ணுக்கு கருமுட்டையின் வீரியமும் என்னாகும், இன உணர்வை தூண்டும். ஆஹ் தூண்டும் போது அப்போ கணவன் மனைவி உறவு ஏற்படுகிறது, நம்ம குழந்தை பிறக்கிறது. Right, okay. இதை ஒரே அடிக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுலயே மூழ்கிடக்கூடாது. ஒரு காலகட்டத்துல என்ன செய்யணும், கீழ் தொப்புளுக்கு கீழே இறங்கினா தான் நமக்கு என்னது சிற்றின்பம். தொப்புளுக்கு மேல நம்முடைய உயிரணுக்களின் ஆற்றல் உயரும் போது அது பேரின்பத்தில் கொண்டு விடும். இதாங்க ஞானத்தினுடைய ரகசியம். நம்ம எங்கேயும் போய் ஏமாற வேண்டிய தேவையில்லை. ஏன்னா விஷயம் பூரா நம்ம கிட்ட தான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு. இறைவன் சொல்றான், பிறடி நரம்பு கூட சமீபமாக இருக்கிறேன், உன்னோட இதயத்தை சூழ்ந்து இருக்கிறேன். அப்ப அவனை தேட வேண்டிய இடம் நம்மள்ட்ட தான். ஏன்னா மனிதன் வந்து இறைவனுடைய ரகசியம், இறைவன் வந்து மனிதனின் ரகசியம். ஏன்னா போய் அங்கங்க போய் ஏமாந்துட வேண்டாம். சில பயிற்சி முறைகள் யாரு நல்ல முறையில சொல்லி தர்றார்களோ அவர்களிடம் சேர்ந்து என்ன செய்யணும், நமக்குள்ள இருக்கிற இறைவனை நம்ம அடைஞ்சிடணும், நம்ம வாழ்நாளுக்குள்ள அடைஞ்சிடணும். அதுதான் முக்கியம். இப்ப உங்க அப்பா சொன்னாங்க பாத்தீங்களா, என்ன சொன்னாங்க? ஹக்கோ என்று உள்ளறிந்த கால். நீ ரொம்ப சிந்தனை பண்ணி செஞ்சு பார்த்தா இறைவனோட ஆற்றல் இருந்தாதான், இறைவனுடைய அனுக்கிரகம் இருந்தாதான் ஒரு உயிரினம், இந்த எதா இருந்தாலும் சரி, எந்த உயிரினமா அத ஒரு ஒரு புலிக்கு மூணு குட்டி தான் பிறக்குன்னா மூணு தான் பிறக்கும், ஒண்ணுனா பிறக்குன்னா ஒண்ணுதான் பிறக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன்னா அதனால ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை தான் பிறக்குன்னா ஒண்ணுதான் பிறக்கும், ரெண்டு பிறக்குன்னா ரெண்டு பிறக்கும், அது அவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா அதனால இந்த குண்டலிங்கிறது விந்துனுடைய உள்புறமும் வெளிப்புறமும் பலமாக இருக்கக்கூடிய விந்துனாலதான் குண்டலினுடைய அந்த உணர்ச்சி நிலையை மனிதன் அடைய முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது பேரின்பத்துக்கு அதுதான் வேணும், சிற்றின்பதற்கு அதுதான் வேணும் பேசிக்கு. ஏன்னா அதனால இதை ரொம்ப வீணடித்து விடக்கூடாது. அதைத்தான் சூஃபியாக்களும் சித்தர்களும் சொல்லுகிறார்கள். ஏன்னா இதுதான் உங்களுடைய உங்களுடைய அழகு, உங்களுடைய தேச, உங்களுடைய ஆரோக்கியம். ஆனா நம்ம இனவிருத்தி செய்யதான் செய்யணும். ஏன்னா கல்யாண முறையா கட்டணும், குழந்தைகள் பெறணும், அதுக்கப்புறம் அதுல ஒரு லிமிட் ஆயிடணும். லிமிட் ஆயிட்டு தெய்வீகத்தை நோக்கி நம்ம திரும்பணும். ரெண்டும் வேணும், உலகமும் வேணும், நாம செல்லக்கூடிய மறுமையும் வேணும். செல்ல செல்ல வேண்டிய இடங்கிறது நம்முடைய உறுதியான இடம் அங்கதானே, அதற்குள்ள தேடுதலும் வேண்டும். இப்ப பாருங்க, நான் ஏற்கனவே நே போன நிகழ்ச்சியில சொன்னேன், நெற்றிக்கண், பிறடிக்கண், உச்சிக்கண் சொன்னோம்னா, கண்ணுன்னா நம்ம கண்ணு மாதிரி நீங்க யோசனை பண்ணிட கூடாது. கண்ணும் பார்த்தோன்னா உணர்ச்சி நமக்கு தெரியுது, எது மேடு பள்ளம் இருட்டு வெளிச்சம் எல்லாம் தெரியுதுல, உணர்வு நிலை விழிப்பு நிலை ஏற்படும். பின்னால என்ன நடக்குங்கிற விழிப்பு நிலை உணர்வால் அவர் அறிஞ்சுக்கிடுவாரு. சரியா? அங்க கண் இருக்கான்னு போய் தடையை பார்க்க கூடாது. ஏன்னா அதே மாதிரி உச்சிக்கண் திறந்துட்டுன்னு வைங்க, பிரபஞ்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும், பிரபஞ்ச ஞானம் உண்டாயிடும். அப்ப இதெல்லாம் இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும்? முறையாக முறையான ஞான குருக்களிடம் சென்று அனுபவம் பெற்றவர்கள், இதிலே பயணித்தவர்கள், அவரை அவர்களை அணுகி நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ளணும். இதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, இதனாலதான் சொன்னாங்க, அந்த விந்தும் சரி கருமுட்டையும் சரி ஒளிவுங்க. இன்னைக்கு விஞ்ஞான உலகம் சொல்லுது, கருமுட்டை வந்து அப்படியே ஒரு கிரீடம் மாதிரி மிழுங்குமா. இது வந்து விந்துவும் ஒரு ஒளிவு தான். ஆணுடைய விந்து உயிரினம் இருக்கு, அந்த அந்த கிரீடத்தை பார்த்து ஈர்க்கப்பட்டு அங்கேயே ஈர்ப்பு உண்டாயிடும், அதை நோக்கி பயணிக்கும் அந்த விந்து. ஆஹ் இந்த அணுக்கள் நம்ம எப்படி இருந்தோம்? கண்ணுக்கு தெரியாத அணுவா தாங்க இருந்தோம். இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறோம், நம்ம எல்லாம் மறந்துட்டோம். அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மூணு மனுஷனா நம்ம உருவமா இருக்கோம், நமக்கு எத்தனையோ பொறுப்புகள் வந்திருக்கு. அதெல்லாம் நிரந்தரமா இல்ல. நிரந்தரமானது நம்ம இறைவன்கிட்ட போய் சேர்றதுதான் நிரந்தரம். அதனால அந்த நிரந்தர உலகத்துக்காக வேண்டி இந்த உலகத்தை தயார்படுத்துவதற்குத்தான் நம்ம என்ன செய்யணும்? பல ஞானங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலே நம்ம அனுபவம் அடைய வேண்டும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல உணர்வுகளை இப்போ இந்த இடத்துல தொட்டீங்கன்னா பாருங்க எப்படி, இது ஒரு உணர்வு நிலை. மீசையை முறுக்குனா அது ஒரு உணர்வு நிலை, அது வீரத்தையும் ஒரு மமதையும் உண்டாக்கும். அதே மாதிரி சில இடங்கள் இருக்கு, நெற்றி, உச்சி, பெரடி, இதுல எப்படி நம்ம மசாஜ் பண்ணணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த உணர்வு நிலை அந்த இடத்தில் தாவும். சரியா? அப்ப அந்த உணர்வு நிலை குறிப்பிட்ட காலம் அதுல நினைவை நிறுத்தும் போது நமக்கு என்ன ஆகும், ஒரு உன்னதமான ஒரு உணர்வு நிலை ஏற்படும். எல்லாம் மறந்து ஏகமாக இருப்போம். எல்லா எண்ணங்கள், புத்தி எல்லாமே என்ன செய்யும், அப்படியே அமைதி ஆயிடும். உணர்வு நிலை மட்டும் இருக்கும். அது வந்து அதை யாராலையும் வார்த்தையால வர்ணிக்க முடியாது. எப்படி ஒரு பெண்ணிடத்துல சிற்றின்பத்தை பெண் ஆணிடத்திலும் ஆண் பெண்ணிடத்திலும் அனுபவிக்கிற சிற்றின்பத்தை வெளியே சொல்ல முடியுமா? அதை அனுபவிச்சுதான் பார்க்கணும் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டு அனுபவிக்கணும், முறையா அனுபவிக்கணும். ஏன்னா அதெல்லாம் இருக்கு. அதை முறை மீறி செஞ்சால் அதுல மனிதன் மனிதன் அல்ல அவன். சரியா? இதுதான் முக்கியம். அப்போ அதை யாரும் வெளிப்படுத்த முடியாது, நம்ம தான் அனுபவிச்சு பார்க்கணும். சரியா? அப்போ அந்த உணர்வு நிலை, அதாவது சிற்றின்பம் வந்து தெவிட்டிடும் ஒரு கொஞ்ச நேரத்துல தான். ஆனால் பேரின்பம் வந்து தெவிட்டாத ஒரு வணக்கம், அது தெவிட்டாத ஒரு இன்ப நிலை, அது உணர்வு நிலை. அந்த உணர்விலே லயித்திருக்கத்தான் பார்ப்பார்கள். ஒரு முறை தேனை சுவைத்து விட்டால் மீண்டும் மீண்டும் சுவைக்க தோன்றுது அல்லவா? ஆஹ் அதே மாதிரி அந்த தெவிட்டாத ஆனந்தத்தை ஒருவர் அந்த உச்சி வழி சென்று அறிந்து விட்டாரேனால் அவர் அதிலே தான் லயித்திருப்பதை விரும்புவார் என்பதுதான் இங்க சொல்ல வருகிற கருத்து. இதைத்தான் வந்து நம்ம சொல்றாங்க, ஒளிவு தான் முக்கியம். அந்த ஒளிவாக்கணும், ஒளிவாக்கணும், நம்ம ஒளிவாயிடணும், ஆஹ் பிரகாசமாயிடணும், தெளிவாயிடணுங்கிறது தான் பெருமானார் கூட நான் சொன்ன ஏற்கனவே புகாரி ஹதீஸினுடைய ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினாறுல அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவா என் பார்வையை ஒளியாக்குவாயாக, என் செவி புலனை ஒளியாக்குவாயாக, என் வலப்புறத்தை இடப்புறத்தை என் மேலே கீழே எல்லாம் ஒளியாக்குவாயாக, எனக்கு முன்னால் பின்னால் ஒளிவாக்குவாயாக, எல்லா திசைகளிலும் ஒளி ஒளிவாக்குவாயாக. இப்படி கேட்க சொன்னாங்க பார்த்தீங்களா? ஒளிவு தான் தெளிவு, ஞானம், அறிவு. ஆஹ் அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும் பரம்பொருள்கிட்ட. ஏன்னா அடுத்து சொல்றாங்க, அந்த அந்த ஹதீஸு கீழே ஒரு குறிப்பு மாதிரி வருது. குறைப்பு ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னார்கள், பெருமானார் உடல் என்னும் பேழையில் காணும் வேறு ஏழு பொருட்களிலும் ஒளிவை நீ ஏற்படுத்துவாயாகன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு ஒரு பதிவு இருக்கு. அப்ப ஏழு தளம் சொல்றாங்கல்ல, ஏழு தளம் மூளையை சுத்தி இருக்குது, நம்ம முதுகுலையும் ஏழு தளம் இருக்குது. பெருமானார் ஏழு வேறுபட்ட பொருட்களிலும் எனக்கு ஒளிவை ஏற்படுத்துவாயாக என்று சொன்னார்கள். அதை ஒட்டி இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் இப்படியும் கேட்டார்கள், என் நரம்பிலே ஒளிவை உண்டாக்குவாயாக, என் சதையிலே ஒளிவை உண்டாக்குவாயாக, என் இரத்தத்திலே ஒளிவை உண்டாக்குவாயாக, என் ரோமத்திலே ஒளிவை உண்டாக்குவாயாக, என்னுடைய சருமத்திலே தோ தோலிலே நீ ஒளியை உண்டாக்குவாயாக, மனதிலே ஒளியை உண்டாக்குவாயாக, நாவிலே ஒளியை உண்டாக்குவாக. இப்படிலாம் நமக்கு நபிகள் நாயகம் கற்றுத் தருவாங்க. இதுதான் ஒளியோடு சேரணும். நூறுன் அலா நூர், ஒளியிலிருந்து வந்த நாம் ஒளியாகவே வாழ்ந்து ஒளியாகவே மறைய வேண்டும்.
அந்த பஞ்சபூதம் நம்மள்ட்ட இருக்கும், பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கும். எல்லா தீர்க்கதரிசிகளும் இந்த பஞ்சபூதத்திலிருந்து வந்ததை பஞ்சபூதத்துக்கு ஒப்படைச்சிருவாங்க. ஒளிவு மட்டும் இறைவன்கிட்ட போகும். நானே எல்லாம் ஒளிவாயிட்டேன்னா அது யாருக்கும் ஒரு சிலருக்கு இறைவன் அருளலாம். அதுல போய் நம்ம பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை. ஏன்னா எல்லா தீர்க்கதரிசிகளும் தங்கள் உடல் அந்த அந்த பூமிக்கு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க இல்லையா? எங்கிருந்து வந்தது அங்க கொடுத்துட வேண்டியதானே. ஆனா எதை நமக்கு உறுதியானதோ அதை பற்றி பிடித்து கொண்டார்கள், அதான் முக்கியம். சரியா? இப்போ இப்படி இந்த இதுல வந்து விஷயம் இருக்கு. எதுல இருக்கு? இந்த குண்டலியை எதிர்ப்பு எழுப்புறதுக்கு நெற்றி, பிறடி, என்ன உச்சி. ஏன்னா இதுல உணர்வு நிலையை அங்கு ஒன்று சேர்ப்பது எப்படிங்கிறது தான் பயிற்சியில நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஏகப்பட்ட அனுகூலங்கள் இவ்வுலகத்திலும் கிடைக்கும், மறு வருகின்ற மறு உலகத்திலும் நிலையான உலகத்திலும் நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப அருமையா வாழக்கூடிய வாழ்வு இருக்குது. உச்சி வெளியே இந்த பிரபஞ்சத்தை அறிவை அடைஞ்சிட்டாங்க வைங்க, அதை தான் அது ஒரு செகண்ட் ஒரு சொட்டு நீ அனுபவிச்சாலும் போதும் அப்படின்னு குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்பா சொல்றாங்க. என்ன சுத்த சுகவாரி தண்ணியில எந்த எண்ணமும் இல்லாம சுத்தமான ஒரு சுகத்தை அப்படி அனுபவிக்கும் போது சுத்த சுகவாரி தண்ணியிலே சொட்டாயிலும் தொட்டவர் நல்லவர் நல்லவர் நல்லவர், நான் என்று நல்லவன் ஆவேனோ நற்குணம் குடிகொண்ட பாதுஷாவான என் குருநாதர் மஹியுத்தீனுங்கிறாங்க. அவங்க நல்லவர்கள் ஆயிட்டாங்க, இருந்தாலும் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள். தன்னுடைய குரு முன்னால் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்கள். ஒரு சொட்டாயில அந்த சுத்த சுகவாரி எல்லாம் மறந்து ஏகமாக இருப்பதுன்னு பிறப்பா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சி பண்ணியிருக்கோமா? நம்ம உலகத்திலே இல்ல ஏகமா கிடக்குறோம். உலகம், இன்பம், சண்டை, போட்டி, அதுவா இதுவா, இதுலயே தான் நம்ம லைஃப் கரையுது. நம்ம வாழ்வு மர வாழ்வு கரைஞ்சி போகுது இல்ல. நம்ம கொண்டு வந்தது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி தான் நம்ம வயசு போக போக கரைஞ்சிக்கிட்டே தானே போகுது. ஆஹ் அதுக்கு முன் நம்ம தயாராக வேண்டாமா? நம்ம ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதற்குத்தான் இந்த தியான வாழ்ச்சல் நிகழ்ச்சியின் மூலம் என்னுடைய அனுபவ அறிவையும் நான் தேடிய அறிவுகளையும் உங்களோடு நான் என்ன செய்யறேன், முடிந்த மட்டும் பகிர்கிறேன். மற்றதெல்லாம் நீங்க நேர்ல தான் வரணும். அது பொதுவில் விளம்ப கூடாது, விளம்ப முடியாது. ஏன்னா அதனால நிறைய சகோதரர்கள் சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க நேர்ல வாங்க, என்கிட்ட போன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும்போது நான் இந்த மீட்டிங் கூட வைக்கணும்னு இருக்கேன். இந்த ஜூம் மீட்டிங்கோ அல்லது வேறு வகையான அரேஞ்ச்மெண்ட். ஏன்னா நம்ம நீங்களும் அங்கிருந்து வரணும், நானும் வரணும், இதெல்லாம் சிரமம் ஏற்படும். இப்போ உள்ள நவீன இதை பயன்படுத்தி எப்படி அதை நம்ம சுலபமா செய்யலாம்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். விரைவில் அதை நம்ம நடத்துவோம். சரியா? அது மாதிரி இந்த மாதிரி சுழிமுனை கடந்து இந்த சுகத்தை அனுபவிக்கிறதாங்க தெரியணும். அதான் முக்கியம். ஏன்னா சும்மா இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒருத்தனை சும்மா இருந்தா இருக்க மாட்டான். ஒண்ணு கை காலை அசைஞ்சுக்கிட்டு இருப்பான், அதை பார்ப்பான் இதை பார்ப்பான். எப்ப சும்மா இருப்பான்னா இருப்பான் அசையாம. அதுக்கப்புறம் பார்த்தா மனசு பலவிதமாக அசையும். அப்ப சும்மா இருப்பது என்பது நம்ம உடம்பும் அசையக்கூடாது, நம்ம மனசும் அசையக்கூடாது, புத்தியும் அசையக்கூடாது. எல்லாம் மறந்து ஏகமா உணர்வு, ஏக உணர்வு நிலையில் இருக்க தெரிவது அதுதான் ஞானம். அங்க போயிட்டான்னா எல்லாத்தையும் இறைவன் நமக்கு என்ன செய்வான், தெளிவுபடுத்தி தந்து விடுவான்.
அதனால இதை ஒரு முறையாவது என்ன செய்யணும், வாழ்க்கையில அனுபவிச்சிடணும். அனுபவிச்சுட்டா நமக்கு அவருக்கு எந்த ஒரு ஒரு நெருக்கடியும் இருக்காது. அதனால இதை வந்து நான் திரும்ப திரும்ப நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய பயணம் இதை நோக்கி இருக்க வேண்டும், ஞானத்தை நோக்கி இருக்க வேண்டும். நமக்குள்ளே கையிலேயே வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு நம்ம எங்க அங்க எங்க இவரை அவரை எவரை பாக்குறோம், அந்த வெண்ணெய் எப்படி உருக்குறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நெய் கிடைச்சி போகுது. நெய் நம்மள்ட்ட வெண்ணெய் நம்மள்ட்ட தான் இருக்கு, அது நெய்யை மாத்த தெரியாம நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதற்கான சுலபமான வழிகளை எல்லாம் இறைவன் திறந்து கொடுப்பான். எப்போது நம்ம முயற்சி செய்யும் போது என்ன செய்வான், இறைவன் திறந்து தருவான். தெவிட்டாத இன்பம் என்பது, இந்த பேரின்பம் என்பது ஞானத்தினால் நம்ம அந்த குண்டலினுடைய பவரை உணர்வதினாலும் அதை அப்படியே அந்த இடத்துல என்ன செய்யுது, அந்த உணர்ச்சிகளை கொண்டு நம்ம அனுபவிக்கிறது. அதான் அதுதான் குண்டலி யோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா ஒரு விதத்துல வேற விதத்துல அந்த இதுல சொல்றாங்க, ஆனந்த களிப்புல எப்படி குண்டலி யோகம் பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் புக்கில் வெளி விரைவா எழுதியிருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், உச்சியிலே கருவின் உணர்வு நிலையை உணர்ந்தவருக்கு ஒரு குறைவும் ஒருபோதும் ஏற்படாது. இது முக்கியம். என்ன செய்யணும், உச்சியில கருவின் கருவின் வெளிப்பாடே உணர்வு நிலைதான், உணர்ச்சி. ஹம் அதனால கருவின் வெளிப்பாடே உணர்வாகும். உண உணர்வின் பொருளை உச்சியில உணர்ந்தவருக்கு ஒரு குறையும் ஒருபோதும் இல்லை இல்லை என்று ஞானியர்கள் சொல்கிறார்கள். இப்ப இதை நம்ம கவனமா என்ன செய்யணும், மனசுல எடுத்து செயல்படணும். அதைத்தான் பீரப்பா வந்து பிஸ்மில் குரத்துல கடைசியில சொல்லிட்டு வரும்போது சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அரிய தவம். ஏன்னா அரிய தவம், அத என்ன என்ன அரிய தவத்தை எதை சொல்றாங்கன்னா, ஆதத்துடன் பழம் அறிந்து பணிய வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆதத்துடைய பாதம் அறிந்து தொழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆதத்துடைய பாதம் என்ன, அதை எப்படி அடைந்து சுஜி செய்யணும். ஏன்னா ஆதத்துடைய பா பாதத்தை வந்து சுஜி செய்யாதனாலதான், ஆதத்தை சுஜி செய்யாததான் என்ன செய்தான், அல்ல சைத்தான லாயனத் பண்ணி வெளியேக்கிட்டான். அதையும் அப்பா சொல்றாங்க, வல்லமையாய் ஆதத்துடன் பதம் வணங்காததால், ஆதம் ஆதத்துடைய பதத்தை வணங்காதனால் ஆஹ் வன் நரகுக்கு கெதியானான் வம்பன் இபுலீசு. அதான் சொல்லி தராங்களா அப்பா. இப்ப இங்கெல்லாம் கோடான கோடி அணுவு அறிவு தாங்க அப்பாவுடைய பாடலாக வெளிப்பட்டிருக்குது. ஆஹ் ஆதம் என்ன, அவருடைய பாதம் என்ன ஆஹ் என்றால் அறியாத பேருக்கெல்லாம் அறிய சொல்வேன் கேளும், முடியாத தம் அல்லவோ ஆதம். பாருங்க, முடியாத தம் அல்லவோ ஆதம். ஆதம் ஆதத்தை அந்த இப்லீஸ் வணங்காத இடம்தான் அது. ஆதத்துடைய பாதம் இருக்க அதை மட்டும் தான் இப்லீஸ் வணங்கல, அங்கதான் நம்ம வணங்கணும்னு அப்பா சொல்றாங்க. இது பற்றிய கருத்துக்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு ஏற்படும் போது உங்களுக்கு நான் பகிர இருக்கிறேன். அதனால் நீங்க என்ன செய்யுங்க, தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே வாருங்கள். நீங்கள் பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள். தொடர்ந்து உங்கள் நண்பர்கள், சுற்றங்க சுற்றத்தார், உங்கள் ச உங்களுடைய நட்பு வட்டத்திலே இதை என்ன செய்யுங்க, கொண்டுட்டு போங்க. நல்ல விஷயத்த நாலு பேர் பயனடைஞ்சா நமக்கு ரொம்ப பெரிய பலாபலன் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து இதை என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கணும். ம் அதை உங்கள்கிட்ட அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க, வளர்க, ஒளிர்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க, நீடூடி வாழ்க. வாழ்த்துக்கள், நன்றி.